இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உலகத்தை ஜெயித்த கிறிஸ்து இயேசு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட இருப்பதினால் நீங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாதைகளிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வருகிற எல்லா உபத்திரவத்தின் மத்தியிலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வம், சேனைகளின் தெய்வம் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அப்பா நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை திடப்படுத்தி எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் சும்மா இருப்பார்கள், நீங்கள் யுத்தம் பண்ணி ஜெயத்தை கட்டளையிட போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.